வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவில் வரலாறு இதிகாசங்களில் சிறப்பு மிக்கதாக கரு கருதப்படும் கருட புராணம். ஸ்ரீ நாராயணன் அவர்கள் ஸ்ரீ கருடருக்கு எடுத்துரைத்த கருட புராணத்தை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு பதிவிலும் அவரவர் உடலில் அழிந்து ஆன்மா படும் தண்டனை, அவங்க செய்த பாவ புண்ணியத்திற்கேற்ற மாதிரி யமலோகத்தில் அவங்களுக்கு ஒவ்வொரு நரகமாக தள்ளப்படுகின்றார் யமகிங்கர்கள். அவங்கள வந்து அவங்க பூலோகத்தில் எவ்வளோ பாவங்கள் செய்கிறாங்க. ஒவ்வொரு நரகங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாவத்திற்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நரகங்களில் தள்ளப்பட்டு உடலற்ற ஆன்மாவை தள்ளப்பட்டு யமதர்ம கிங் அவங்கள வந்து துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க அவங்க பாவம் குறையிற வரைக்கும். அதை தான் ஸ்ரீ நாராயண அவர்கள் கருட கருடரிடம் எடுத்துரைத்தார். அதுதான் உண்மையாக கருட புராணம் என்று பதிவிடப்பட்டுள்ளது அந்த நூலுக்கு. நரகங்கள் தந்த சூகம் வடாரோத நரகம், பர்வ வர்த்தகை கூசி முகம், இதெல்லாம் நரகம். தந்த சோகம், நன்மை எது தீமை எது என்று நன்கு உணர்ந்து வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனிதர்கள். பிறந்ததன் நோக்கம் எது என்று அறியாமல் எவருக்கும் எந்த விதமான நன்மையும் செய்ய மாட்டாங்களாம். முடிந்த அளவு பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்கள் வரையிலும் மற்றவர்களுக்கு இன்னல்களையும் தீமைகளையும் செய்து அதனால் கிடைக்கக்கூடிய அற்ப சுகத்திற்காக, அற்ப சந்தோஷத்திற்காக எப்பவுமே மற்றவர்களை வதைத்து கொண்டே இருப்பவர்கள். அவர்களுக்கு அந்த நரகம். நரகங்கள் தந்த சூ சூகம் வ வடாரோத நரகம் பர்வ வர்த்தகை கூசி முகம். மற்றவர்கள் உண்ணக்கூடிய பொருட்களின் தரமான பொருட்கள் தயாரிக்க மாட்டாங்க. இப்போ நிறையா நம்ம உலகத்தில் நம்ம காசு கொடுத்து சாப்பிட்டா கூட தரமான பொருள் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாத்துலேயும் கலப்படம், உணவிலும் கலப்படம். குழந்தைங்க கூட பாராமல் உணவில் கலப்படம் செய்கிறாங்க. இதனால் எத்தனை உயிர்கள் பலியாகிறது. பூலோகத்தில் லாபம் ஈ ஈட்டுவதற்காக பூமியில் வாழும் பொழுது வியாபார உத்திகள் என்று சொல்லி புகழ் பாடும் பகுத்தறிவாளர்கள் இறந்த பின் அவர்கள் சேர்த்த சொத்துகளினால் சொகுசாக வாழ்ந்த உடலை நெருப்பிற்கு இரையாக கொடுத்துவிட்டு அந்த உடலிலிருந்து பிரிந்து சென்ற ஆன்மா சென்று சேரக்கூடிய நரகம் தந்த சோகம் நரகமாகும்.
தன்னிடம் வேலை பார்ப்பவர்களுக்கு அவர்களுக்கு வேலைக்குரிய ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது. குறைந்த அளவு ஊதியத்தை கொடுத்து விட்டு மீதி ஊதியத்தை தான் மட்டும் வைத்து கொண்டு சுகமாக வாழக்கூடிய பகுத்தறிவாளர்களாக மனித பிறவிகள். இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் என்பது இந்த நரகமாகும். இந்த நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை எதுனா பார்த்தோமேயானால் ஐந்து தலை கொண்ட நாகங்கள், தேள், பாம் பாம்பு, பாம்பரணை போன்ற கொடூரமான உயிரினங்கள் உடலில்லாத அந்த ஆன்மாவை தன்னுடைய விஷத்தன்மையெல்லாம் கொத்தி ஜீவாத்மாவை பலவிதமாக துன்புறுத்தி கொண்டு கொண்டிருக்குமா, பல துன்பங்களுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கும். ஜீவாத்மாவின் உடலெங்கும் பரவக்கூடிய கொடுமையான விஷமானது பூமியில் எவ்விதம் கலப்படமான உணவுகளை உண்டு வேதனைகளை அனுபவித்து உயிரினங்கள் இழந்தார்களோ அவர்கள் அனுபவித்த வேதனையை விட பன்மடங்கு அதிக அளவில் உடல் இல்லாத அந்த ஆன்மாக்கள் வேதனையை அனுபவிக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற பாவங்களின் அளவிற்கு ஏற்ப அந்த மிருகங்களில் இருந்து வெளிப்படும் விஷத்தின் தன்மையும் மாறுபடுமா. ஆன்மாவிலிருந்து விஷமானது வெளியேறிய பின்பு மீண்டும் மீண்டும் விஷமுள்ள அந்த கொடூர பிராணிகள் அவங்கள கொத்திக்கிட்டே இருக்குமா. இதனால் அந்த ஆன்மா துடி துடித்து கதறி அழுமா. அடுத்து வந்து வாடாதோர நர நரகம். நிலையான இந்த பூமியில நிலையில்லாத உடலை கொண்டு வாழக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் சேர்க்க வேண்டிய செல்வங்களை சேர்க்காமல் எந்தெந்த செல்வங்களை தவிர்க்க வேண்டுமோ அந்த செல்வங்களை தேடி தேடி சேர்த்து, அதாவது பூமியில் தன்னை போன்றே மற்ற உயிர்களை கருதாமல் அற்ப செல்வ சுகத்திற்காக மற்ற உயிர்களை கொடுமைகளையும் முறைகளையும் வதைத்து அந்த உயிரினங்களை துன்புறுத்துவதைக் கண்டு மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய கொடூரமான மனம் படைத்த பகுத்தறிவாளர்கள். வாயிலா ஜீவனை வந்து துன்புறுத்துவாங்க இல்லைங்களா? வனங்களில் மர பொந்துகளிலும் கூடு கட்டியிருக்கும் பறவைகளை கலைப்பது, அது சுட்டு கொல்வது, உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சிகளை தடுத்து தான் மட்டும் வளர வேண்டும் என்ற நோக்குடன் பாவங்களை செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்கள். இந்த பூமியில மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலங்களில் அந்த உயிரினங்களை கொன்று கிடைத்த பொருள் செல்வத்தினால் சுகமாக வாழ்கிறாங்க. இவர்கள் எந்த அளவிற்கு அந்த உயிரினங்களை வதைத்து பொருள் சேர்க்கின்றார்களோ அதே அளவிற்கு அவர்களை அறிந்தோ அறியாமலோ பாவங்களை புரிந்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த பாவங்களின் தண்டனை என்பது இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிந்து மேலோ யமலோகம் யம தர்மரால் பாவங்களை கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு உகந்த தண்டனையாக இந்த நகரத்தில் அடைக்கப்படுறாங்க. பிராணிகள் மற்றும் பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் சுவாசிக்கின்ற காற்று காற்று வந்து மாசுபடுவதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இறந்த பின்பு இந்த நகரத்தில் தான் நரகத்தில் தள்ளப்படுகின்றார்கள். சமய நூல்களில் இருக்கக்கூடிய மந்திரங்களை தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடியவர்கள், தான் மட்டும் எப்பொழுதும் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் தன்னை விட தாழ்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அவர்களை அவ்வாறு பயன்படுத்துபவர்கள், வாழ்க்கையும் அமைத்து கொள்ள வேண்டும் என்னும் எண்ணம் கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களும் சக மனிதர்களின் வளர்ச்சியை தடுக்கும் விதமாக ஏவல், பில்லி, சூனியம் போன்ற செயல்களுக்கும் அதில் ஈடுபடுறவங்களும் இந்த நரகத்தில் தான் தள்ளப்படுறாங்க. வ வடாதோர நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது என்னன்னா, பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற உயிர்களை வதைத்து கொன்றார்களோ அதே விதத்தில் உடல் இல்லாத இவர்களுடைய ஆன்மாக்கள் துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருக்கும் இந்த நரகத்தில். ஒரு குகையில் உள்ளே ஆன்மாக்கள் தள்ளப்படுகின்றன. அந்த குகையின் உள்ளே நச்சு புகை புகைகள் சூழ்ந்திருக்கும் வண்ணமாக அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் அந்த குகையினுள் நெருப்புகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குமா. உடலற்ற அந்த ஆன்மாக்கள் புகையினாலும் நெருப்பினாலும் இன்னல்களை அனு அனுபவித்து கொண்டே இருக்குமா. இன்னல்களில் இருந்து தப்பித்து வெளியே வர முடியாத அளவில் குகைகளின் அனைத்து பகுதிகளும் யமகிங்கர்கள் எப்போதும் காவல் இருப்பார்கள். அவர்கள் வந்தாங்கன்னா அவங்கள சாட்டையெல்லாம் அடித்து அம்பால குத்தி குத்தி உள்ளே தள்ளுவாங்களாம். அவங்க கிட்டேருந்து குகையிலேருந்து தப்பிச்சாலும் எ யமகிங்கர்களிடமிருந்து தப்பிக்க முடியாது அந்த ஆன்மாக்கள் ஆள். அடுத்து நம்ம பார்க்க போகின்ற நரகம் பர்வ வர்த்தகை ஆகிய அனைத்து உயிர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களில் முதன் முதன்மையான விளங்கக்கூடிய தண்ணீரை தன்னுடைய தேவைகளுக்காக சக உயிரினங்களை பற்றி கவலை கொள்ளாமல் பொருள் சேர்ப்பதற்காக பயனற்ற மற்றும் அதிக வீரியம் உள்ள ரசாயன பொருட்களினால் இயற்கையாக உருவாகக்கூடிய தண்ணீரை மாசுபடுத்துவது. பொதுமக்கள் வாழ்கிற இடத்துல வந்து அந்த ரசாயன கழிவுகளை வெளியேற்றுவது, இந்த தண்ணீரில் வளத்தினை தனக்கே உரியதாக வைத்து கொள்வது, இப்படிப்பட்டவர்கள் போகக்கூடிய நரகம்தான் பர்வ வர்த்தகை வர்த்தகை நகரம் நரகம். மற்றவர்களுக்கு அளிக்காமல் தான் மட்டும் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு விளங்கக்கூடிய எதையும் பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட பகுத்தறிவாளர்களான மனித ஜீவராசிகள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம்தான் பர்வ வர்த்தகை வர்த்தகை ஆகும். எதையும் பகுத்தறிந்து சிந்தித்து செயல்படக்கூடிய மனித ஜீவ ராசிகள் தங்களுடைய உறவுகளிடத்தில் அவர்களின் மனம் நோகும்படி கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை மேற்கொள்வதும், அது மட்டுமல்ல தங்களை காண வந்திருக்கும் விருந்தினர்கள் சரிவர கவனிக்காமல் வீட்டுக்குள் வந்தவர்கள் மனம் கஷ்டப்படும் போது கஷ்டப்படும்படி நடத்துவது.
மனிதர்களும் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம்தான் பர்வ வர்த்தக வர்த்தகம். பஞ்சபூதங்களில் உருவாக்கப்பட்ட இந்த உடலை பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பிற்கும் அல்லது மண்ணிற்கும் இரையாக கொடுத்த பின்பு அந்த உடலில் இருந்து வெளியேறும் ஜீவாத்மா யமதர்ம ராஜாவின் சபைக்கு சென்றடைந்து தான் செய்த பாவங்களின் விளைவாக சென்று சேரக்கூடிய நரகம் என்பது பர்வ வர்த்தகை நரகம். வந்து இந்த நரகத்திற்கு சென்றடைவார்கள். எப்பொழுதும் தன்னை சார்ந்து இருப்பவர்களின் மனநிலையை நோகும்படி செய்வது. ஆறறிவு படைத்த எதையும் பிரித்து பார்த்து உணரும் தன்மை கொண்ட பகுத்தறிவாளர்களும் லோபிகளும் எவரிடத்திலும் தங்களுக்கு கிடைத்த பொருட்களையோ அல்லது உணவுகளையோ பகிர்ந்து உண்ணாமல் தாம் மட்டும் சுயமாக உண உண்ணுவது என்ற எண்ணத்துடன் தனக்கு வேண்டிய அளவு உணவுகளை உண்ட பின்பு மீதி இருக்கக்கூடிய உணவுகளை மற்றவர்களிடத்தில் கொடுக்காமல் அதை வீணடிக்கிறது. இவங்க சென்றடையக்கூடிய நகர் நரகம். இவர்களுக்கு கொடுக்க போகும் தண்டனை என்பது யாதெனில், உடல் இல்லாத இந்த ஆன்மாக்களின் கண்களை காகம் மற்றும் பருந்து முதலானவை கொத்தி குருடாக்குமா. பார்வை தெரியாத நயவஞ்சகமான ஆன்மாக்கள் இந்த நரகத்தின் முள்வேலிகள் நிறைந்த, அதாவது ஊசிகள் போன்ற கூர்மையாக இருக்கக்கூடிய தாவரங்களால் சூழப்பட்ட பகுதியில் உணவும் நீரும் இன்றி மிகுந்த பசியுடனும் தாகத்துடனும் அலைந்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் மனதை வார்த்தைகளால் நோகடிக்கக்கூடியவர்களும் இந்த நரகத்திற்கு சென்று சொல்ல முடியாத அளவிற்கு பண பல இன்னல்களை அனுபவிப்பார்களாம். செய்த பாவத்தின் அளவிற்கு ஏற்ப தண்டனையின் அளவும் காலமும் நிர்ணயிக்கப்படும். கூசி முகம். பூமியில வாழும் மனிதர்கள் அற வழியில் சென்று பொருள் சேர்க்காமல் தவறான வழியில பொருள் சேர்க்கிறாங்க. தன்னை சார்ந்து இருப்பவர்களை துன்புறுத்தி அதனால அவங்க மகிழ்ச்சி கொண்டு அந்த பொருள்களை ஈட்டுறாங்க. அவங்க இறந்த பிறகு அடைகின்ற நகர நரகம்தான் சூசி முகம் நரகமாகும். பூமியில் வாழும் பொழுது கிடைக்கும் பொருட்களில் தனக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு மற்றவர்கள் எவருக்குமே கொடுக்க மாட்டாங்க. தனக்கு முழுவதும் வேண்டும் என்று எண்ணி பொருளையும் பணத்தையும் மண்ணையும் அவங்க சேர்த்து வைப்பாங்களாம். உடலிலிருந்து பிரிந்த ஆன்மாவை வந்து சென்று சேரக்கூடிய நரகம் என்பது கூசிமுக நரகம். அநியாயமாக மற்றவர்களை அடித்து பயம்புறுத்தி அவர்களின் சொத்துக்களை பிடுங்கி சேர்ந்த சேர்த்தவர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம் என்பது இந்த நரகம். இந்த நரகத்தில் ஜீவராசிகளுக்கு எவ்வித உதவியும் செய்ய யாரும் இன்றி பசியாலும் தாகத்தாலும் தவித்து கொண்டே இருக்கும் அந்த ஆன்மா. மேலும் இந்த ஆன்மாவின் உடலிலிருந்து நாக்கினை சந்த மிசினி என்ற ஆயுதத்தால் பிடுங்கி எடுத்து நாற்புறமும் எமக்கிங்கர்கள் கூர்மையான கத்திகளை கொண்டு ஆன்மாவினை மென்மேலும் துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள். இந்த நரகங்களை தவிர்த்து இன்னும் மென்மேலும் நரகங்கள் யமலோகத்தில் இருக்கின்றன. இந்த இருபத்தெட்டு நரகங்களில் ஒவ்வொன்று ஒவ்வொரு வகையிலும் ஏராளமான பல தரப்பட்ட கொடுமையான தண்டனை அளிக்கக்கூடிய பிரிவுகளும் உள்ளன. இந்த நரகங்களை நாம் சென்றடையாமல் இருக்க நாம் வாழும் பொழுது பூமியில் நேர்மையாக இருந்து பொருள் ஈட்டி ஒழுக்கமாக வாழ வேண்டும். புண்ணிய செயல்களை செய்ய வேண்டும். தானம் தர்மம் செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் யார் எந்த உயிரையும் யாரையும் துன்புறுத்தாமல், மனதளவில் கூட துன்புறுத்தாமல், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை தவறாமல் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அவ்விதமான செய்து வாழ்ந்தாலே மேற்குறிப்பிடப்பட்ட ந நரகங்களை அடையாமல் மானிடர்கள் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகள் கௌரவம் உள்ள அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய மனித பிறப்புகளாக இருக்கும். இவ்விதமாக ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வார்க்கு யமலோகத்தில் யமலோகத்தில் நரகங்களை பற்றியும் அதிலுள்ள தண்டங்களை தண்டனைகளை பற்றியும் எடுத்து கூறினார் ஸ்ரீமன் நாராயணன். பலவிதமான நரகங்களை பற்றி எடுத்துரைத்து கொண்டிருந்த கருடாழ்வாரின் மனதில் ஒரு கேள்வி எழத் தொடங்கியது. அது என்ன கேள்வி என்பதை நாம் அடுத்த பதவி பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பூமியில் வாழ்கிற மனிதர்கள் எவ்விதத்தில் வாழ வேண்டும், அவங்களுக்கு வந்து இத்தகைய நரகங்கள் வராமல் இருக்க என்னென்ன அவங்க வந்து செய்ய வேண்டும் என்பதை அடுத்தடுத்து வர பதிவில் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி வர பதிவுகளை தவறாமல் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.